ஹை ஃப்ரெண்ட்ஸ், tvk பொதுக்குழு கூட்டத்தில் தளபதியோட ஸ்பீச்சுக்கு அப்புறம் எதிர்பார்த்த மாதிரியே எல்லா கட்சிகள்கிட்ட இருந்தும் ரிப்ளை வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் admk சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட, அதாவது இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல dmk க்கும் tvk க்கும் தான் போட்டின்ற மாதிரி thalapathy பேசியிருக்காரு. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன, அப்ப admk எந்த ஒரு நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு vijay அவர்கள் அவரோட தொண்டர்களை உற்சாகப்படுத்த அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. மத்தபடி பிரதான எதிர்க்கட்சி என்று மக்கள் எங்களை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெனியூனா ஓரளவுக்கு டீசென்டா அவரோட ரிப்ளைய சொல்லியிருக்காரு. ஏன்னா இவ்வளவு வருஷங்கள் மிகப்பெரிய ஆளுமையா இருந்த ஒரு admk கட்சியை thalapathy கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிட்டு tvk விசஸ் dmk தான் அப்படின்ற மாதிரி சொன்னது கண்டிப்பா இவங்களுக்கு ஹர்ட்டா தான் ஆயிருக்கும். ஸோ அதனால thalapathy ஏதாவது திட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் இந்த அளவுக்கு ஒரு டீசென்டான ரிப்ளை எதிர்பார்க்கல. அண்ட் எடப்பாடி அவர்கிட்ட இந்த ஒரு குட் கேரக்டர் இருக்கு. ஏன்னா ரீசெண்டா சீமான் விஜயலட்சுமி இஷ்யூ பத்தி அவர்கிட்ட கேட்டப்ப கூட அதெல்லாம் அவரோட பர்சனல் விஷயம், அதை பத்தி நான் ஏன் கருத்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணியமான ரிப்ளை கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்துல எடப்பாடி அவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல குணம் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் dmk வை சேர்ந்த கனிமொழி அவர்கள் கிட்ட இந்த மாதிரி dmk தான் எனக்கு போட்டின்னு சொல்லிட்டு thalapathy பேசியிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டதுக்கு எல்லாருமே dmk தான் போட்டியா நினைக்கிறாங்க, பட் ஆனா dmk வுக்கு போட்டியாக யாரும் இல்ல, ஸ்டாலின் அவர்களுக்கு போட்டியாக எந்த தலைவர்களும் இப்போ இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஓகே, இவங்களோட ரிப்ளையும் ஓரளவுக்கு நாகரிகமா தான் இருக்கு. என்ன dmk க்கு போட்டியா யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சோ இருக்குன்னு tvk ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டியதுதான். Then next விசிகேவை சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் தான் பயங்கரமா கதறி இருக்காரு. அதாவது ஒரு ஸ்டேஜ்ல பேசுறப்போ thalapathy பேசினதெல்லாம் பயங்கரமா கிண்டல் பண்ணி இவர் தான் dmk க்கு போட்டியா, தேர்தலே இன்னும் சந்திக்காத ஒருத்தர் போயிட்டு எல்லாம் பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு பிரைவேட் சர்வே நடந்துச்சா அதுல சிஎம் கேண்டிடேட்ல இவர் ரெண்டாவது இடத்துல இருக்காராம் அப்படின்ற மாதிரி வெறித்தனமா கதறி இருக்காரு. அண்ட் dmk வை சேர்ந்தவங்க கூட இந்த அளவுக்கு dmk க்கு சப்போர்ட்டா கதறல. பட் கூட்டணியில இருக்கிற இவர் ஏன் தொடர்ந்து இப்படி கதறாருன்னே தெரியல. மேபி ஆதவ் அர்ஜுன் அவர்களை பிரிச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி thalapathy மேல ஒரு வன்மம் இருக்கான்றது தெரியல. அண்ட் அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு இவர் தைரியமா போயிருந்தா ஆதவ் ஏன் வந்திருக்க போறாரு tvk வுக்கு? சோ அவர் கட்சியில இருந்து விலகுனதுக்கு இவர் தான் காரணம். அண்ட் நெக்ஸ்ட் முக்கியமான ஒருத்தர் கதறலுக்காக தான் வெயிட்டிங். ரம்ஜான்ன்றதால எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.